Welcome to our aanmeegakalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் 16ம் பெற்று பெருவாழ்வு. அதில் திருத்தலங்களில் விகட விநாயகர்கள். கள்ளவாரண பிள்ளையார் என்று அவருக்கு திருக்கடையூரில் திருட்டு பேரே இருக்கிறது. தப்பு பண்ணிய தேவர்களிடமிருந்து அமிர்த கலசத்தை அபேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவர்கள் தங்கள் தப்பை தெரிந்து கொண்டு பூஜை பண்ணிய பிறகு அதை கொடுத்தவர் அவர். இப்படி அநேக சேத்திரங்களில் விகடங்கள் பண்ணி வேடிக்கை வேடிக்கையாக பெயர் வாங்கியவர். கடுக்காய் பிள்ளையார் என்று இப்படி ஒருத்தர். திருவாரூருக்கு தெற்கே திருக்காராயில் என்று ஒரு சப்தவிடங்க சேத்திரம். அதாவது தியாகராஜா 7 விதமான நாட்டியமாடும் 7 ஸ்தலங்களில் ஒன்று. அந்த ஊருக்கு ஒரு வியாபாரி ஜாதிக்காய் மூட்டைகள் விற்பனை பண்ணுவதற்காக வாங்கி கொண்டு வந்தான். ஜாதிக்காய்க்கு வரி உண்டு. அதனால் அவன் டோல்கேட் என்கிற சுங்கச்சாவடியில் கடுக்காய் மூட்டை என்று போய் சொல்லி முன்னேற்பாடாக வண்டியில் முன்னாடியும் பின்னாடியும் கடுக்காய் மூட்டைகளும் போட்டு கொண்டு வந்திருந்தான். அதனால் அப்படி சொல்லி வரியை ஏமாற்றிவிட்டு கொண்டு வந்து விட்டான். விக்னேஸ்வரர் நீதி நியாயம் தப்பினால் தண்டனை கொடுத்து விடுவார். அதையும் விகடமாக பண்ணிவிடுவார். அதனால் நிஜமாகவே ராவோடு ராவாக எல்லா மூட்டைகளில் இருந்ததையும் கடுக்காயாகவே மாற்றிவிட்டார். மறுநாள் மூட்டைகளை பிரித்து பார்த்த வியாபாரி ஐயோ என்று உட்கார்ந்து விட்டான். அப்புறம் புத்தி வந்து பிள்ளையாருக்கு வேண்டிக் கொண்டு கடுக்காய் மறுபடி ஜாதிக்காயானால் அதற்குண்டான வரியும் வரிக்கு மேல் அபராதமும் கட்டுவதாக ஒப்புக்கொண்டான். அவரும் மனசிறங்கி கடுக்காயை மாற்றி பழையபடியே ஜாதிக்காயாக பண்ணினார். தித்திக்கும் மோதக பிள்ளையாருக்கு அங்கே கடுக்காய் பிள்ளையார் என்றே பேர் வந்து விட்டது. கடுக்காய்க்கு நேர் எதிர் கரும்பு. ஒரு கரும்பில்லை, 1000 கரும்பை பெயரில் வைத்துக்கொண்டு கரும்பாயிர பிள்ளையார் என்று கும்பகோணத்தில் ஒருத்தர். கும்பேஸ்வர சுவாமி கோயிலுக்கு வடமேற்கே அவருடைய கோவில் இருக்கிறது. ஏன் அப்படி பேர், என்ன கதை என்றால் ஆதியில் அவருக்கு வராக பிள்ளையார் என்றே பெயராம். வராக அவதாரத்தின் போது பகவான் அவரை வேண்டிக் கொண்டே பூமாதேவியை ஹிரண்யாக்ஷனிடமிருந்து மீட்டு கொண்டு வந்ததால் வராக பிள்ளையார் என்று பெயராம். அந்த பிள்ளையார் கோவில் வாசலில் ஒரு நாள் ராத்திரி ஒரு கரும்பு வண்டிக்காரன் ஆலைக்கு சரக்கு எடுத்து போகிற வழியில் தங்கினானாம். வண்டியில் 1000 கரும்பை கட்டுக்கட்டாக கட்டி போட்டிருந்ததாம். விக்னேஸ்வரருடைய வாசம் கரும்புச்சாற்று சமுத்திரத்துக்குள்ளேதான்.
கைலாசம் வைகுண்டம் மாதிரி அவருக்கென்று ஒரு லோகம் உண்டு. ஆனந்த ஸ்வரூபமான அவருடைய அந்த லோகத்தின் பேர் ஆனந்த புவனம் என்பது. மகாவிஷ்ணு சீரசாகரத்தில் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அம்பாள் அமிர்த சாகரத்துக்குள் இருக்கிற மணி திவீபத்தில் இருக்கிறாள். பிள்ளையாருடைய ஆனந்த புவனத்தை சுற்றி இக்ஷுசார விசகாரம், அதாவது கரும்புச்சாற்று கடல் இருக்கிறது. அவர் ரொம்பவும் ஸ்வீட் என்பதை கையில் இருக்கும் மோதகம் மட்டும் இல்லாமல் அவரை சூழ்ந்திருக்கும் பெரிய சமுத்திரமே தெரிவித்து விடுகிறது. அவரிடமிருந்தே கற்பஞ்சாறு மாதிரி மதஜலம் பெருகிக் கொண்டிருக்கும் என்றும் வண்டு கூட்டம் வந்து மொய்க்கும் என்றும் சொன்னேன். கற்பங்கடலுக்கு நடுவில் இருப்பவர் வேடிக்கையாக ஒரு பால பிரம்மச்சாரி வேஷம் போட்டுக்கொண்டு வந்து வண்டிக்காரனிடம் ஒரு கரும்பு கேட்டாராம். தர முடியாது என்று அவன் சொன்னானாம். போகிறவர்கள் வருகிறவர்கள் வண்டி நிறைய இவ்வளவு வச்சுருக்கே, அந்த குழந்தை வாயத்திறந்து கேட்கறச்ச ஒன்று கொடுக்கப்படாதா என்றார்களாம். ஏதாவது சொல்லி தப்பித்து கொள்ளணும் என்று அவன், இது ஒரு தினுசு கரும்பு, அப்படியே சாப்பிட்டா கரிக்கும், ஆலையிலே காய்ச்சி வெல்லம் எடுக்கிறப்போதான் தித்திப்பாகும் என்று அளந்தானாம். அப்படியா என்று அவர்கள் போய்விட்டார்களாம். அப்படியா என்று பிள்ளையாரும் சிரித்து கொண்டாராம். உங்களுக்கே புரிந்திருக்கும். மறுநாள் அத்தனை கரும்பும் ஒரே கரிப்பாக கரிக்க ஆரம்பித்து விட்டதாம். ஆலையில் அவன் கரும்பை கொண்டு போய் இறக்கியவுடன் அந்த விஷயம் தெரிந்தது. பிள்ளையார் கோவில் வாசலில் வந்து கரும்பு கேட்ட பிரம்மச்சாரி யாரென்று அவனுக்கு புரிந்தது. ரொம்பவும் பச்சாதாபப்பட்டு வேண்டிக் கொண்டானாம். சுவாமியும் அனுகிரகம் பண்ணி கரும்பெல்லாம் பழையபடி தித்திப்பாக மாறிற்றாம். வராக பிள்ளையார் என்ற பேரும் கரும்பாயிர பிள்ளையார் என்று மாறிற்று. இப்படி விகட அம்சம் இருப்பதாக அநேக கதைகள். இந்த மாதிரி விளையாடியே அவர் மோட்ச பர்யந்தம் எல்லா அனுகிரகமும் பண்ணுவார் என்பது ஔவையார் கதையிலிருந்து தெரிகிறது. அவளை தன்னுடைய தும்பிக்கையை வளைத்து தூக்கி விகட விளையாட்டாக அதை அப்படியே நீட்டிக்கொண்டு போய்தான் கைலாசத்தில் தொப்பென்று போட்டிருக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து கேலி கதைகள். தான் மற்றவர்களிடம் விகடம் செய்வது மட்டுமில்லை, தன்னை வைத்தும் பக்தர்களான கவிகள் விகடம் பண்ணுவதற்கு நிறைய இடம் கொடுத்திருப்பவர் அவர். சந்திரன் நிஜமாகவே அவரை பரிகாசம் பண்ணி தண்டனைக்கு ஆளான மாதிரி இல்லாமல் நம்ப பிள்ளையார் என்று சுவாதீன பிரியத்தின் பேரில் நிந்தாஸ்துதியாக கேலி பண்ணினால் ரசித்து கேட்டுக்கொள்வார். காளமேக புலவர் இப்படி நிறைய விகடமான ஸ்லேடை கவிகள் பாடியிருக்கிறார். ஒரு பாட்டில் மாட்டுக்கோன் தங்கை என தொடங்குவது. அம்பாள் விக்னேஸ்வரரை பெற்றதை கோட்டானையும் பெற்றாள் என்கிறார். என்னது, பிள்ளையாரையா இப்படி தூக்கி வாரி போடுகிறார் போல் கோட்டான் என்கிறார் என்றால், இங்கே கோட்டானை என்றால் கோட்டு யானை, அதாவது தந்தமுடைய யானை என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இன்னொரு பாட்டில் அவர் விக்னேஸ்வரர் மூஷிக வாகனராக இருப்பதை பரிகாசம் பண்ணி ஆனையை எலி இழுத்து கொண்டு போகிறதே என்று பாடியிருக்கிறார். வாரணத்தை ஐயோ எலி இழுத்து போகின்றதே மூப்பான் மழுவும் எனும் பாடல் என்று பாடியிருக்கிறார். அவ்வையுங்கூட தனக்கு பிள்ளையார் கொடுப்பதை விட தான் அவருக்கு கொடுக்கிறது தான் ஜாஸ்தி என்று துவனிக்கிற விதத்திலேயே தன்னால் கொடுக்கிறதற்கு பிரதியாக அவர் 3 கொடுத்தால் போதும் என்று பரிகாசமாக சொல்கிற விதத்திலேயே பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று பாடியிருக்கிறாள். அவருக்காக நாம் தலையில் குட்டிக்கொள்வது, தோப்பு கரணம் போடுவது, சிதறுக்காய் போட்டு லபோ லபோ என்று பல பேர் பொறுக்க போய் அதிலே சில பேர் ஏமாந்து போவது முதலிய எல்லாவற்றிலுமே ஒரு விகட அம்சம் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.